மொறு மொறு தோசை சாப்பிடலாம் வாங்க.
உப்பு.
என்ன சொல்லுது? Ways to use the overheating production setting to தே என்னமோ சொல்லுது பாரு.
மார்க் கம்மியானாலும் காட்டி திட்டுவாங்க.
ஹீட் ஆகுதான், டிவைஸ் is over heat.
அதான் கேட்குது இல்லை, அது குடுமா.
ஓ, இதுலேயே எல்லாமே இருக்கா? அதே சொல்லாதப்பா, மார்க் வாங்குவா அவ, சரியா? அவ சொல்லியிருக்கா, அடுத்த தடவை நான் நிறைய மார்க் வாங்கிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா.
ஓகே.
ஐயோ, கையை நல்லா அலம்பிக்கங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அது அடியில் தட்டக்கூடாது. ரொம்ப அமுத்திட்டீங்க. இருங்க இருங்க, அப்படி பண்ணீங்கன்னா வெளியிலலாம் கொட்டும்ல. எப்படி இப்படி தொம்முன்னு இப்படி தட்டக்கூடாது. நீங்கள் தட்டினீங்க.
அப்படி தான் தட்டணும், அப்போ தான் நிற்கும் அது.
ஆஹா, அது போய் உள்ள இதாகிடுச்சு. இப்படி தட்டெல்லாம் கூடாது, சும்மா அப்படி வச்சு சுத்தணுமே தவிர. பாப்பா யாருப்பா இது? வணக்கம்.
இங்கே வைக்க வேண்டியதுதானே.
என்னத்த?
உடனே தூக்கி போட்டுருக்கேன்.
என்னது?
அப்படியே வந்து இங்கே வந்து இப்போ
யாருப்பா இது? ஹாய், வாங்க தோசை சாப்பிட்லாம் வாங்க.
வாஷிங் மிஷினுக்கு தான் வேலை.
என்ன கோகேமா கோகேஞ்சி. வாங்க வாங்க சாப்பிட்லாம். யார் யாரும் வந்திருக்காங்களே. ஹரி ஹரி சிவா, என்னது மணி மணி ஐயர் மாமா செம. ஹாய் ஆயாவாம்மா ஆளப்படுற எப்ப உங்களை கலாய்க்கிறான் பாவன்.
வாங்கிட்டு வா போ.
அதெல்லாம் நல்லா தெரியும் இந்த பசங்களுக்கு. எது தெரியுதோ தெரியலையோ அதெல்லாம் நல்லா தெரியும்பா சாமி.
வாங்கிட்டு வா போ. ராத்திரியில் சாயந்தரம் அவன் சாப்பிட்டானா?
மணி எங்கிருந்து பேசுறீங்க?
காலையில் சமோசாவும் எதுவும் அவன் சாப்பிட்டானா? இல்லை இல்லை.
ஹரி சிவா எல்லாம் எங்கேருந்து பேசுறீங்க? அப்படியே ஒரு லைக் போடுங்க நம்ம சேனலுக்கு.
தர்ஷன், இதில் எங்கம்மா வரும் லைக்கு?
வணக்கம் நண்பர்களே,
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
நாங்கள் வந்து குக்கிங் வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம். எங்கள் சேனல் பேர் SaiSriShorts. வாங்க எல்லாரும் தோசை சாப்பிடலாம்.
நான் பாத்திரம் கழுவுமா? சாப்பிட்டுட்டு
என்ன ஈரோடு ஹரி சிவா, உங்கள் ஏஜ் என்ன ஆயா?
சாப்பிட்டுமா?
ஆயா கேட்டுக்கோ. என்ன என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க மணி அம்மா. உங்கள் வீட்டில் ஆயா இருக்காங்களா?
ஆன்ட்டின்னு கூப்பிட்டு பழங்குங்கண்ணா. யாரு ஆயான்னு போட்டிருக்கா?
மணி மணி
அண்ணா ஆயான்னு கூப்பிடாதீங்க. அது எங்களோட அம்மா, not an grand mother. வரட்டா?
அப்படி போடுற அருவால என்ன எனக்கு என்னது பசிக்குது ஆயா. Too much. இது வந்து நம்ம சேனல் வந்து குக்கிங்கு.
அம்மா அம்மா அம்மா, ஒரு தோசை முடிச்சுட்டு இன்னொரு தோசை போடு.
சாய் உனக்காக தம்பி வந்து ஆன்டின்னு கூப்பிடுறா அப்படியா? என்ன அப்படியே எல்லாம் லைக் பண்ணிக்கோங்கம்மா நம்ம சேனலுக்கு. இது நம்ம சேனலில் வந்து குக்கிங் வீடியோ வரும். அப்புறம்
பார்க்கலாம்
வேணான்ட்டேன், வேணாம்,
பார்க்கலான்னு நம்ம பார்ப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம். நான் பார்ப்பேன், நான் பார்ப்பேன்.
வேணாம்.
என்னது
நீ பாரு,
என்னது வாழையா?
என்னது அப்படிதான் இருக்கு. வாழை.
நீ பாரு. நான் டிவி பார்க்குறேனே.
ஹாய் செல்லம்மா ஹரி சிவா.
வா, சரி வா,
எங்கே போகுது உலகம்?
போனா வர மாட்டேங்கிற.
சரி வா, பாரு. ஏய்
சரி சரி தம்பி, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயாலாம் நான் ஆகலை சரியா? அதுக்கெல்லாம் காலங்கள் இருக்கிறது தம்பி. ஆயாலாம் ஆகிறதுக்கு சாப்பிடலாம். நீங்கள் கண்ணாடி போட்டு ஆயா போல் இருந்துச்சு, பட் பரவாயில்ல மேடம், சும்மா தான் போட்டேன். கண்ணாடி போட்டு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. மணி சாப்பிட்டீங்களா?
வா.
வாங்க, அப்படியே ஒரு 2 பொடி ரோஸ்ட் தரேன், சாப்பிட்டு போகலாம் வாங்க. தர்ஷன் வாமா, சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க, நீங்கள் இங்கே இந்த ஊர்னா வாங்க, உங்களுக்கு செஞ்சு தரேன். என்ன பிரச்சனை? நான் சாப்பிட்றல 2 தோசை தரப்போகிறேன். என்ன இப்போ உங்களுக்கு எத்தனை, 2ஆ 4ஆ எத்தனை சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள். செஞ்சு கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் கிடையாது. வாங்க, கண்டிப்பாக வாங்க. அப்படிலாம் சும்மா பேச்சுக்கெலாம் சொல்கிற ஆளுங்க நாங்கள் கிடையாது. மங்காத்தா ராம் பேர்ல ஹெட் கேமிங், இடி கேமிங்கா? நீங்கள் இருக்கீங்களா லைனில்? மங்காத்தா தம்பி, அது அங்கே வச்சா இதாகுது தங்கம். கம்பெனியில் ஒர்க் பண்ணுற, பசிக்குது, பட் இல்லை வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணுமா? எந்த ஊர் நீங்கள்? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. நீங்கள் எந்த ஊர் மங்காத்தா தம்பி? ராம். ஓகே.
க்ளோஸ் பண்ணிடு.